நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு ஒரு மஜாவான கில்மா படத்தோட கதையை தான் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கிறேன். இங்க பாருங்க, இவங்க தான் நம்ம படத்தோட ஹீரோயின். இவங்க பேரு த்ரிஷபெல்லா மார்செலின். சுருக்கமா இவங்களை நம்ம த்ரிஷானே கூப்பிடுவோம். சாதாரணமா எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒரு தான் இருக்கும். ஆனா த்ரிஷா பிறக்கும் போது 7 பிறந்தவ. அதனால எப்பவுமே பயங்கர மேட்டர் மூடாவே இருப்பா. இவளால ஆசைகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்தவே முடியாது. எப்ப பார்த்தாலும் மேட்டர் பண்றது, கையடிக்கிறது, இதை பத்தி மட்டும்தான் இவ யோசிப்பா. தினமும் பாரு, கிளப்பு, பப்பு அப்படின்னு கண்ட கண்ட இடத்துல எல்லாம் சுத்தி வாட்ட சாட்டமா எவனையாவது கரெக்ட் பண்ணி பக்கத்திலேயே ரூம் போட்டு விடிய விடிய வெறித்தனமா மேட்டர் பண்ணி என்ஜாய் பண்றதுதான் இவளோட வாழ்க்கை. இவன் தான் நம்ம படத்தோட ஹீரோ. இவனோட தம்பி 4 அடிக்கு மேல நீளமுள்ள ஒரு பெரிய ராட்சச தம்பி. அவன் தம்பியை வச்சு கையடிக்கிறதுக்காக இந்த பெரிய மெஷினை இவன் செஞ்சிருக்கிறான். இந்த மெஷினுக்குள்ள ஸ்பிரிங் மாதிரி ஏதோ ஒண்ணு வைக்கிறான். அப்புறம் வழுவழுப்புக்காக எண்ணெய் மாதிரி உள்ள ஏதோ ஒரு கெமிக்கல் ஒண்ணு ஊத்துறான். அதுக்கப்புறம் என்ன, தம்பியை உள்ள சொருகி நல்லா வேற லெவல் பிட்டு படங்களை பார்த்துக்கிட்டு இந்த மெஷினை ஆன் பண்ணி நல்லா உல்லாசமா கையடிப்பான். ரொம்ப பெரிய தம்பின்றதால 2 கையை பயன்படுத்தினாலும் இவனால கையடிக்க முடியாது. அதனாலதான் இப்படி ஒரு விசித்திரமான மெஷினை செஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மஜாவான வேலையை பண்றாரு தலைவர். ஆக்சுவலா இவன் பிறக்கும் போது ஒரு நார்மலான தம்பியோட தான் பிறந்திருக்கிறான். ஆனா அந்த டைம்ல டாக்டருங்க தெரியாத்தனமா தொப்புள் கொடியை கட் பண்றதுக்கு பதிலா இவன் தம்பிய அறுத்துறாங்க. அப்புறம் அறுந்து போனதை தையல் போட்டு ஒட்ட வைக்க முயற்சி பண்ணிருக்காங்க. அப்படியே பல வருஷம் ஆனதுக்கு அப்புறம் இவன் தம்பி நட்டுக்காததால இவன் தம்பியை சரி பண்றதுக்காக நிறைய மர்மமான மருந்துகளை சாப்பிட்டு சாப்பிட்டு அதோட சைடு எஃபெக்டா இவன் தம்பி பயங்கரமா வளர்ந்து வளர்ந்து 4 அடிக்கும் மேல நீளமுள்ள ஒரு ராட்சச தம்பியா வளர்ந்து நிக்குது. அப்படிப்பட்ட ஒரு விசித்திரமான வாழ்க்கை நம்ம ஹீரோவுக்கு. மெஷினோட வேகத்தை அதிகரிச்சு உலகத்தையே மறந்து நல்லா உல்லாசமா கையடிக்கிறான். இவன் தம்பி இப்படி ஒரு ராட்சச தம்பியா இருக்கிறதால ஹீரோ யாரையும் மேட்டர்லாம் பண்றதே கிடையாது. அப்படி பண்ணா பொண்ணுங்க செத்து போயிடுவாங்க அப்படின்னு பயந்துகிட்டு இப்படி மெஷின்ல தம்பியை சொருகி வெறித்தனமா கையடிச்சுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிட்டு வரான். சில டைம் இவன் உணர்ச்சி வசப்பட்டு இந்த மெஷினோட வேகத்தை ரொம்ப அதிகரிப்பான். அப்படி பண்ணும்போது இந்த மெஷினால கூட இவன் தம்பியோட வெயிட்டை தாங்க முடியாம அது அப்படியே பார்ட்ஸ் பார்ட்ஸா உடைஞ்சு போயிடும். இந்த மெஷினால கூட இவன் தம்பியை தாங்க முடியலன்னா ஒரு பொண்ணு எப்படி தாங்க முடியும்னு யோசிச்சு பாருங்க. இங்க பார்த்தா நம்ம ஹீரோயின் த்ரிஷா பார்ல ஒரு வெறியனை அப்படியே கண்ணாலேயே பேசி கரெக்ட் பண்ணி அவனை தள்ளிக்கிட்டு போய் பக்கத்துல ரூம் போடுறா. அப்புறம் என்ன, இவங்க எதுக்காக இங்க வந்தாங்களோ அந்த விஷயத்தை மங்களகரமா ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. முன்னாடி பின்னாடி அப்படி ஒரு இடம் விடாம வெறித்தனமா ஷாட்டு மேல ஷாட்டு போட்டு கதற விடுறான். நிறுத்தி நிதானமா நல்லா டைம் எடுத்துக்கிட்டு வெளுத்து வாங்குறான். குனிய வச்சு அடி ஒன்னொன்னும் இடி மாதிரி கொடுத்து இறக்குறான். இந்த வெறியனும் நல்லா முரட்டுத்தனமா கொடுக்க கொடுக்க நம்ம த்ரிஷாவும் கண்ணை மூடிக்கிட்டு கண்ணா பின்னான்னு வாங்குறா. நல்லா கும்மு கும்முன்னு குத்தி த்ரிஷாவை கலங்க வைக்கிறான். இவனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 தடவை மேட்ரு பண்ணிருக்கிறான். அப்படி இருந்தும் த்ரிஷாவுக்கு அவ பசி அடங்கவே இல்லை. எனக்கு இதெல்லாம் பத்தாது, இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு த்ரிஷா கேட்க இவனும் அதை கேட்டு பயங்கரமா கடுப்பாவறான். மனுஷ ஜென்மமணி இவ்வளவு நேரம் பண்ணியும் அடங்கலையா உனக்கு? உன்ன மாதிரி ஒரு ஐட்டக்காரிய நான் பார்த்ததே கிடையாது, நான் கிளம்புறேன், என்னால இனிமே முடியாது அப்படின்னு இந்த வெறியன் ரொம்ப கிண்டலா சொன்னதும் அதை கேட்டு த்ரிஷாவுக்கு பயங்கரமா கோபம் வருது. உடனே அவன் மண்டையை பிடிச்சு தரையில வேக வேகமா அடிச்சு அவன் கதையை அங்கேயே முடிக்கிறா. நம்ம த்ரிஷா இது மாதிரி மேட்டர் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஆனதும் இவளுக்கு பயங்கரமா பிரசவ வலி வந்து டக்குன்னு ஒரு குழந்தையும் பிறந்துரும். அது மாதிரி ரொம்ப விசித்திரமான ஒரு உடம்பு. ஆனா இந்த குழந்தை பாக்குறதுக்கு மனுஷ குழந்தை மாதிரியே இருக்காது. அத ஒரு குழந்தைன்னு சொல்லவே முடியாது. ஒரு ஜந்து அப்படின்னு வேணா சொல்லலாம். ஒரு வேற்று கிரக உயிரினம் மாதிரி இருக்கிற ஒரு ஏலியன் மாதிரி இருக்கும். எல்லா மேட்டர் முடிஞ்சதுக்கு அப்புறமும் த்ரிஷாவுக்கு இது மாதிரி ஒரு ஜந்து ஒண்ணு பிறக்கும். அது எங்க பிறக்குதோ அதை அங்கேயே தூக்கி போட்டுட்டு இவ அதை கண்டுக்காம அப்படியே கிளம்பிடுவா. இது பல வருஷமா அவ வாழ்க்கையில நடக்கிறதால இதெல்லாம் அவ கண்டுக்கிறதே இல்லை. இப்படி தினமும் கண்டவன் கூட மேட்டர் பண்றதும் குழந்தை மாதிரி ஒரு ஜந்து பிறக்கிறதும் இவளுக்கு ஒரு மாமூலான வாழ்க்கையா மாறிடுச்சு. டக்குன்னு குளிச்சு ரெடியாகி நல்லா மேக்கப் எல்லாம் பண்ணிக்கிட்டு அடுத்த மேட்டர் வேட்டைக்காக கிளம்புறா. அப்படி தினமும் த்ரிஷாவுக்கு 7 இருக்கிறதால 7 தடவை இவளுக்கு மேட்டர் பண்ணணும். அதுவும் பத்தாதுன்னு 7 தடவை நல்லா உல்லாசமா கையும் அடிப்பா. பிட்டு படம் எடுக்கிற கம்பெனில இவ ஒரு போட்டோகிராஃபரா வேலை செய்யறா. பிட்டு படத்தோட ஷூட்டிங் நடக்கிற இடத்துல பல பல ஆங்கிள் போட்டோ எடுக்கிறது தான் இவளோட வேலை. இந்த பிட்டு படத்துல மேட்டர் பண்ற மாதிரி நடிக்க வரவங்களை கரெக்ட் பண்ணி அவனுங்க கூட இவ ரொம்ப மஜாவா என்ஜாய் பண்ணிட்டே வருவா. த்ரிஷா பார்க்க ரொம்ப அழகா இருக்கிறதால இவ ரொம்ப சுலபமா யார நினைச்சாலும் கரெக்ட் பண்ணி அவன் கூட நல்லா ஊர் சுத்தி அவன் வெறித்தனமா கொடுக்கறது எல்லாத்தையும் நல்லா வாங்கிப்பா. இந்த பிட்டு படம் ஷூட்டிங்ல ஒரு மொட்டைய அப்படியே கண்ணாலேயே பேசி கரெக்ட் பண்றா. இந்த மொட்டைய பார்த்தா ஒரு சைக்கோ மாதிரி இருக்கிறான். ஷூட்டிங் முடிஞ்சு எல்லாரும் போனதுக்கு அப்புறம் இவங்க 2 பேரும் நல்லா மேட்டர் பண்றாங்க. இந்த மொட்டையும் பின்னாடி நின்னுக்கிட்டு நல்லா வெறித்தனமா ஷாட் அடிக்கிறான். அடிச்சு அடிச்சு அவன் உச்ச கட்டத்தை அடைஞ்சு அவன் வேலை முடிஞ்சதும் அவன் அங்கிருந்து ஓடி எஸ்கேப் ஆயிடுறான். அவன் போன உடனே வழக்கம் போல த்ரிஷாவுக்கு ஒரு ஜந்து ஒண்ணு பிறக்குது. எல்லா மேட்டர் முடியும் போதும் நடக்கிற விஷயம்தான். அந்த ஜந்துவை அப்படியே கார்லயே பெத்து போட்டுட்டு அடுத்த மேட்டர் வேட்டைக்காக அங்கிருந்து கிளம்புறா. த்ரிஷாவுக்கு 7 இருக்கிறதால அவளால உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவே முடியாது. அவளோட ஆசைகளுக்காக தினமும் மேட்டர் வேட்டைக்காக கிளம்பிடுவா. ரோடு சைடுல ஒரு குண்டனை பேசி கரெக்ட் பண்ணி மேட்டர் பண்றதுக்காக அவனை கூப்பிடுறா. ஃபிகர் பார்க்க சூப்பரா இருக்குன்னு அவனும் டக்குன்னு ஒத்துக்கிறான். இன்னைக்கு நமக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள், ஒரு சூப்பர் ஃபிகர் நம்ம கிட்ட வந்து ரொம்ப மஜாவா பேசி நம்மள மேட்டர் பண்ண ரூம் போட சொல்றாளே, என்னடா நடக்குது, இன்னைக்கு நிஜமாலே நமக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் தான் அப்படின்னு இந்த குண்டனும் நினைச்சுக்கிறான். அப்புறம் என்ன, 2 பேரும் பக்கத்திலேயே ரூம் போட்டு மங்களகரமா மஜாவான விளையாட்டுகளை ஆரம்பிக்கிறாங்க. இந்த குண்டனும் அவன் ஆசைப்பட்டதை எல்லாத்தையுமே மெதுவா செய்ய ஆரம்பிக்கிறான். த்ரிஷாவுக்கு 7 இருக்கிறத அவன் கவனிக்கிறான். அதை பார்த்து அப்படியே பேயறைஞ்ச மாதிரி நிக்கிறான். அவனுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. அவன் வாழ்க்கையிலேயே இப்படி ஒரு விஷயத்தை அவன் பார்த்ததும் இல்ல, இப்படி எல்லாம் இருக்கும்னு அவன் கற்பனை கூட பண்ணி பார்த்தது கிடையாது. அவனுக்கு அப்படியே கைகாலெல்லாம் நடுங்குது. என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே மிரண்டு போறான். பயந்து போய் த்ரிஷாவை அங்கிருந்து துரத்தி விட பாக்குறான். என்னடா இந்த குண்டன் ஒரு சொங்கி பையன் அப்படின்னு த்ரிஷாவும் பயங்கரமா கடுப்பாயி ஒரு உருட்டுக்கட்டை எடுத்து அவன் மண்டையிலே அடிச்சு அவன் கதையை அங்கேயே முடிக்கிறான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நல்லா உல்லாசமா கையடிக்கிறான். த்ரிஷா ஒரு சாதாரண பொண்ணு கிடையாது. அதனால ரொம்ப விசித்திரமான மர்மமான மெஷின்களை பயன்படுத்தி நல்லா கையடிக்கிறா. பயங்கரமா ஹை வோல்டேஜ் ஷாக் கொடுக்கிற சில கருவிகளை இவ பயன்படுத்துறா. உல்லாசமா கையடிச்சு கையடிச்சு ஒரு மஜாவான ஒரு சொர்க்க பூமிக்குள்ள அப்படியே நுழையிறா. உலகத்தையே மறந்து மஜாவான விளையாட்டுகளை ஆரம்பிக்கிறா. கை அடிச்சு முடிச்சதும் திரும்பவும் ஒரு மேட்டர் வேட்டைக்கு போகணும்னு படுத்துக்கிட்டே பிளான் பண்றா. அவ பிளான் பண்ண மாதிரியே ஒரு பாருக்கு வரா. வாட்ட சாட்டமான ஒரு மொரட்டு காளைய கில்மாவா பேசி கரெக்ட் பண்றா. த்ரிஷாவோட கண்ணை பார்த்ததுமே இவ ஒரு உலகமாக ஐட்டக்காரின்னு இவனுக்கும் நல்லா புரியுது. இன்னைக்கு இவளை நல்லா மேட்டர் பண்ணணும்னு இவனும் நல்லா வெறியா யோசிக்கிறான். ரெண்டு பேரும் நல்லா சரக்கு அடிச்சுக்கிட்டு அன்னைக்கு பண்ண போற மேட்டருக்காக நல்லா வெறி ஏத்திக்கிறாங்க. அப்புறம் என்ன, அவன் வீட்டுக்கு கொண்டு போய் நல்லா வெளுத்து வாங்குறான். முன்னாடி பின்னாடி அப்படின்னு ஒரு இடம் விடாம ஷாட்டு மேல ஷாட்டு போட்டு துடிக்க விடுறான். த்ரிஷாவும் அவன் முரட்டுத்தனமா குடுக்கறது எல்லாத்தையுமே நல்லா வாங்கிக்கிறான். அடி ஒன்னொன்னும் இடி மாதிரி இறக்குறான். அவனால முடிஞ்ச அளவுக்கு அவன் ஒரு 3 தடவை மேட்டர் பண்ணான். ஆனா நம்ம த்ரிஷாவுக்கு அதெல்லாம் பத்தல. இதெல்லாம் பத்தாதுடா, இன்னும் பண்ணணும் இன்னும் பண்ணணும் அப்படின்னு அவ சொன்னதை கேட்டதும் இந்த மொட்டை பயங்கரமா டென்ஷன் ஆகி த்ரிஷாவை பயங்கரமா திட்டுறான். வாத்த 3 தடவை பண்ணியும் உனக்கு அடங்கலையா, மனுஷ ஜென்மமா நீ, அவ்வளவுதான், இதுக்கு மேல என்னால முடியாது, ஆள உர்றா சாமி அப்படின்னு இந்த மொட்டை திட்டுனதும் த்ரிஷாவுக்கு பயங்கரமா கோபம் வந்து பக்கத்துல இருந்த ஒரு லைட் ஸ்டாண்ட ஒண்ணு எடுத்து அவன் மண்டையிலே ஓங்கி ஓங்கி அடிச்சு அவன் கதையை அங்கேயே முடிக்கிறான். 3 தடவை பண்ணாலாம் எனக்கு பத்தாதுடா, எனக்கு 30 தடவை பண்ணணும், அதெல்லாம் முடியலன்னா பின் எந்த மயிருக்கு என் கூட வந்த அப்படின்னு செத்து பொணமா கிடக்கிற அவனை பார்த்துக்கிட்டு த்ரிஷா பயங்கரமா கத்துறா. வழக்கம் போல கொஞ்ச நேரத்திலேயே அவளுக்கு ஒரு குழந்தையும் பிறக்குது. இத குழந்தைன்னு சொல்ல முடியாது, ஒரு ஜந்து அப்படின்னு வேணா சொல்லலாம். ஒரு ஜந்து பிறக்குது. அதை தூக்கி குப்பை தொட்டியில போட்டுட்டு திரும்பவும் அடுத்த மேட்டர் வேட்டைக்காக கிளம்புறா. குளிச்சு ரெடியாகி நல்லா மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு அடுத்த பலி ஆடை தேடிக்கிட்டு அங்கிருந்து போறா. ஹீரோவோட பெரிய பிரச்சனை என்னன்னா அவனோட ராட்சச தம்பிய பத்திரமா பாத்துக்கிறது மட்டும்தான். அது அனகோண்டா மாதிரி ரொம்ப பெருசா இருக்கிறதால தம்பிய ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்காக அவன் நிறைய விஷயங்களை செய்யறான். அதுக்கு தனியா கண்ணு, மூக்கு, வாய் இதெல்லாம் இருக்கிறதால தம்பிக்கு தனியா சாப்பாடு, அதுக்கு ஸ்பெஷலான மருந்துகள் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி ஸ்பெஷலான மருந்துகள், ரொம்ப காஸ்ட்லியான சாப்பாடு இதெல்லாம் தம்பிக்கு கொடுக்கலன்னா அது ஹீரோவை தூங்கவே விடாது. இவன் கூட பயங்கரமா சண்டை போடும், இவன் கிட்ட கத்திக்கிட்டே இருக்கும். வீட்டுல டைமுக்கு டைம் நாய்க்கு சாப்பாடு போடலன்னா அது குறைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஹீரோவோட அனகோண்டா தம்பி பயங்கரமா கத்திக்கிட்டே இருக்கும். அதனால அவனோட ஃப்ரெண்டை சந்திச்சு தம்பிக்கு தேவையான மருந்து, சாப்பாடு இது எல்லாத்தையுமே ரொம்ப காசு கொடுத்து வாங்கிட்டு போவான் நம்ம ஹீரோ. இப்படி தினமும் பயங்கர ஸ்ட்ராங்கான மருந்துகளை சாப்பிடறதால ஹீரோவோட தம்பியும் தினமும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டே வரான். அவனை அடக்கி சுருட்டி உள்ள உட்கார வைக்கிறதுக்கு ஹீரோவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்படி தம்பி தினமும் வளர்ந்துகிட்டே போனா என்ன ஆகும், இதெல்லாம் எங்க போய் முடியும்னு யோசிக்கும் போது ஹீரோவுக்கு தலையே சுத்துது. இவன் கொடுக்கிற சாப்பாட்டையும் மருந்தையும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த தம்பிக்கு ரொம்ப பிடிச்ச சில விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னா, தினமும் 10 தடவை கையடிக்கணும். அப்படி வெறித்தனமா கையடிக்கிறதுக்காக தான் அந்த பெரிய மெஷினை ஹீரோ செஞ்சு வச்சிருக்கான். என்னைக்காவது தெரியாத்தனமா ஒரு தடவையாவது கையடிக்கிறது மிஸ் ஆயிடுச்சுன்னா இந்த தம்பி ஹீரோவை போட்டு பின்னு பின்னுன்னு சாத்தி எடுத்துருவான். அப்படிப்பட்ட ரொம்ப ஆபத்தான ஒரு மொரட்டு தம்பி.
அதுக்கப்புறம் ஒரு பிட்டு படத்தோட ஷூட்டிங் ஒன்று நடக்குது. இந்த இடத்துல த்ரிஷா போட்டோ எடுக்கிறாங்க, அவங்களோட வேலையை செய்யறாங்க. ஹீரோ அவனோட வீட்டுல ஒரு ரூமை இந்த பிட்டு படம் ஷூட்டிங்காக வாடகைக்கு கொடுத்துருக்கான். அந்த ரூம்ல தான் இந்த ஷூட்டிங் நடக்குது. ஷூட்டிங் எல்லாம் எப்படி போகுது, எப்படி மேட்டர் பண்றாங்க, அதெல்லாம் பாக்குறதுக்காக ஹீரோ இங்க வரான். அப்போ எதர்ச்சியா ஹீரோவும் த்ரிஷாவும் சந்திச்சுக்கிறாங்க. ஹீரோ கொஞ்சம் வெக்கப்பட்டுக்கிட்டு ஒண்ணுமே பேசாம அங்கிருந்து போறான். ஆனா த்ரிஷாவுக்கு இவனை பார்த்ததும் பயங்கரமா மூடாவது. இவன் ஒரு உலக மகா வெறியன், இவன் தம்பி ரொம்ப பெருசா இருக்கும் அப்படின்னு ஹீரோவை பார்த்ததுமே த்ரிஷாவுக்கு புரியுது. எவ்வளோ பேர்கிட்ட வாங்கியிருப்பா, எவ்வளோ அனுபவம் இருக்கும். அவங்களுக்கு இடையில ஒரு சொல்ல முடியாத ஒரு ஸ்பார்க் ஒன்னு உருவாகுது. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோவும் த்ரிஷாவை பார்த்து பயங்கரமா லுக்கு விடுறான். ஹீரோவோட ராட்சச தம்பியை பார்க்கணும்னு த்ரிஷாவும் துடியா துடிக்கிறா. அது கூட மஜாவான விளையாட்டுகளை விளையாடணும்னு பயங்கரமா ஏங்குறா. அது எப்படி இருக்கும்னு பாக்குறதுக்காக மெதுவா சத்தமே போடாம ஹீரோவோட ரூமுக்கு போறா. அவனோட ரூமுக்கு வந்ததும் பாத்ரூமுக்குள்ள இருந்து பயங்கரமா சத்தம் கேக்குது. உள்ள என்னடா நடக்குதுன்னு த்ரிஷாவுக்கு ஒண்ணுமே புரியல. மெதுவா பூனை மாதிரி போய் கதவை திறந்து பாக்குறா. அவ பார்த்த காட்சி இருக்கே, ஐயோ, அவ கண்ணை அவளாலேயே நம்ப முடியல. எவ்வளவோ தம்பிகளை பார்த்திருக்கிறா, எவ்வளவோ தம்பிகளை அடக்கி தூங்க வச்சிருக்கிறா. ஆனா இப்படி ஒரு ராட்சச தம்பிய அவ பார்த்ததே இல்ல. ஹீரோ அதை கிளீன் பண்ணி அது கூட விளையாடும் போது இவ பார்த்திருக்கிறா. இந்த ராட்சச தம்பிக்கு கண்ணு, மூக்கு, வாய் எல்லாமே இருக்குது. அது பேசுறதையும் த்ரிஷா பாக்குறா. அதெல்லாம் பார்த்ததும் அப்படியே பிரமிச்சு போறா. இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான தம்பிய அவ கனவுல கூட பார்த்ததே கிடையாது. இந்த தம்பி எனக்கு வேணும், அது முரட்டுத்தனமா குடுக்கிற அடிய நான் வாங்கணும் அப்படின்னு பயங்கரமா துடிக்கிறா. ஹீரோ அவளை பார்த்து பயங்கரமா சத்தம் போட்டுக்கிட்டு கதவை சாத்தி அவளை அங்கிருந்து துரத்தி விடுறான். த்ரிஷாவும் வீட்டுக்கு வந்து உட்காந்துக்கிட்டு அந்த ராட்சச தம்பியை கற்பனை பண்ணிக்கிட்டு நல்லா கையடிக்கிறா. அவளே அவளை சந்தோஷப்படுத்திக்கிட்டு ஒரு மஜாவான ஒரு சொர்க்க பூமிக்குள்ள நுழையிறா. அதுக்கப்புறம் அன்னைக்கு ராத்திரி திருட்டுத்தனமா எந்த சத்தமும் போடாம நைசா ஹீரோவோட வீட்டுக்குள்ள வரா. அந்த ராட்சச கடப்பாறைய எப்படியாவது வாங்கணும்னு துடியா துடிக்கிறா. வீட்டுக்குள்ள ஒரு ரூம் ஒன்னு திறந்து பாக்குறா. அதுக்குள்ள ஹீரோ கை அடிக்கிறதுக்காக பயன்படுத்துற அந்த பெரிய மெஷினை பாக்குறா. இந்த ரூம் ஃபுல்லா சொல்லவே முடியாத பயங்கரமான ஒரு கஞ்சி நாத்தம். இந்த வாசனை அவளுக்கு ஒரு வேற மாதிரி கில்மாவான ஃபீலிங்கை கொடுக்குது. இந்த பெரிய மெஷினை பார்த்து அப்படியே வியந்து போறா. வாய பொளக்குறா. அவ்வளோ பெரிய ராட்சச தம்பிக்கு கண்டிப்பா இவ்வளோ பெரிய மெஷின் தேவைதான் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த மெஷின்ல உள்ள சில கில்மாவான இடங்கள்ல அப்படியே தொட்டு தொட்டு அதை மோந்து பாக்குறா. அப்படி இருக்கும்போது ஹீரோவும் வேற ஒரு பொண்ணும் இந்த வீட்டுக்குள்ள நுழையறத த்ரிஷா பாக்குறா. சத்தமே போடாம ஒரு ரூமுக்குள்ள ஒளிஞ்சு நின்னுக்கிட்டு நடக்க போற கில்மாவான விஷயங்கள் எல்லாத்தையும் பாக்குறதுக்காக சொர்க்க வாசலை பிடிச்சுக்கிட்டு தயாரா நிக்கிறா. ஹீரோவோட ராட்சச தம்பி இந்த பொண்ணை நாசம் பண்ண போது அப்படின்னு த்ரிஷா யோசிக்கும் போது நடக்க போற பிரம்மாண்டமான மேட்டரை பாக்குறதுக்காக துடியா துடிக்கிறா.
த்ரிஷா அங்க ஒளிஞ்சு நின்னுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் பண்றது எல்லாத்தையுமே பாக்குறா. ஹீரோவோட பெரிய தம்பியும் அவன் வேலையை ஆரம்பிக்கிறான். யாருமே போகாத ஆழங்களுக்கு போய் வெறித்தனமா மேட்டர் பண்றான். அதை எல்லாத்தையுமே ஒளிஞ்சு நின்னுக்கிட்டு த்ரிஷாவும் பாக்குறா. பாக்குறது பத்தாதுன்னு அப்புறம் பார்த்து கையடிக்கிறதுக்காக வீடியோவும் எடுக்கிறா. த்ரிஷா எவ்வளவோ பிட்டு படம் பார்த்திருக்கிறா. ஆனா இவ்வளவு பெரிய தம்பிய அவ பார்த்ததே இல்ல. இறக்கமே இல்லாம அது பண்ற மேட்டரை ஒண்ணு விடாம அப்படியே வீடியோ எடுக்கிறா. மேட்டர் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு, அதாவது ஹீரோ கூப்பிட்டுட்டு வந்த அந்த பொண்ணு ஒரு வேற லெவல் உச்சக்கட்டத்தை அடைஞ்சு அங்கேயே மாட்டிக்கிறா. அந்த இன்பமான ஃபீலிங்ஸ்ல இருந்து அவளால வெளியே வரவே முடியல. என்னடா இப்படி ஆச்சுன்னு ஹீரோவும் அப்படியே தலையில அடிச்சுக்கிறான். அந்த பொண்ணை எவ்வளவோ எழுப்ப முயற்சி செஞ்சும் அவ எழுந்துக்கவே மாட்டா. வார்த்தைகளால சொல்ல முடியாத ஒரு வேற லெவல் உச்சக்கட்டத்துல மாட்டிக்கிட்டு அங்கிருந்து வெளியே வர முடியாம அப்படியே படுத்து கிடக்குறா. இன்பத்தால அவ போடுற சத்தத்தை ஹீரோவால கேட்கவே முடியல. அப்படி கத்துறா. உடனே த்ரிஷா அவளோட வாட்ச பாக்குறா. ஒரு மணி நேரமாயும் அந்த பொண்ணால உச்ச கட்டத்திலிருந்து வெளியே வரவே முடியல. அப்படியே வலிப்பு வந்த மாதிரி படுத்து கிடந்துகிட்டு துடிக்கிறா. த்ரிஷாவும் இத பார்த்து அப்படியே மிரண்டு போறா. இந்த மஜாவான உச்சகட்டத்துக்கு தானே இவ்வளவு வருஷமா நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஹீரோவோட தம்பி எனக்கு வேணும், இந்த குஜாலான உச்சகட்டம் எனக்கும் வேணும் அப்படின்னு அங்க நின்னுக்கிட்டு அதுக்காக பயங்கரமா ஏங்குறா. இந்த பொண்ணை வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு பயந்து அவளை தூக்கி எடுத்துக்கிட்டு அப்படியே வெளியே வரான் ஹீரோ. யாருமே இல்லாத ரோட்ல அவளை படுக்க வச்சுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகுறான். அவன் போன உடனே த்ரிஷாவும் இந்த பொண்ணை வந்து பாக்குறா. இவ்வளவு நேரமாயும் இந்த பொண்ணால அந்த உச்சக்கட்டத்திலிருந்து வெளியே வரவே முடியலையே அப்படின்னு பார்த்ததும் த்ரிஷா அப்படியே பேயரைஞ்ச மாதிரி நிக்கிறா. வீட்டுக்கு வந்து அவ வீடியோ எடுத்தது எல்லாத்தையுமே டிவியில போட்டு பார்த்து நல்லா கை அடிக்கிறா. அவன் தம்பியை கற்பனை பண்ணிக்கிட்டு அவளே அவளை சந்தோஷப்படுத்திக்கிறா. அப்புறம் ஹீரோ தூங்கிட்டு இருக்கும்போது அவன் தம்பி அவன் உடம்ப விட்டு தனியா பிரிஞ்சு தரையில இறங்கி ஊர்ந்து ஊர்ந்து அவன் வீட்டை விட்டு வெளியே போகுது. ஹீரோ எழுந்து தொட்டு பாக்குறான், அவன் தம்பியை காணோம். என்னடா இது, தம்பி எங்க போச்சுன்னு கட்டில் ஃபுல்லா தேடி பாக்குறான். இது வரைக்கும் அவன் தம்பி இது மாதிரி அவனை விட்டு பிரிஞ்சு போனதே இல்ல. என்னடா ஆச்சு, ஏன் இப்படி நடக்குதுன்னு அவனுக்கு ஒண்ணுமே புரியல. கீழே வந்து பார்த்தா வீட்டோட மெயின் கதவை திறந்து போட்டுட்டு இவன் தம்பி இந்த வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகி எங்கேயோ போயிடுச்சு. தம்பி எங்கடா போனா, இனிமே நான் இவனை எங்கடா போய் தேடுவேன் அப்படின்னு ஒண்ணுமே புரியாம ஹீரோவும் அப்படியே பேந்த பேந்த முழிக்கிறான். ஆனா இவன் தம்பி எங்க போயிருக்குன்னா இவ்வளவு வருஷமா அது தேக்கி வச்சிருந்த ஆசைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றிக்கிறதுக்காக ஒரு மேட்டர் வேட்டைக்காக வீட்டை விட்டு கிளம்பி இருக்கு. ஆனா அது எதுவுமே ஹீரோவுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஹீரோவோட தம்பி ஊர்ந்து ஊர்ந்து அந்த ஏரியால இருக்கிற எல்லா பொண்ணுங்க வீட்டுக்கும் போகுது. செவுத்த உடைச்சுக்கிட்டும் சீலிங்க உடைச்சுக்கிட்டும் வீட்டுக்குள்ள வருது. என்னடா இது, தம்பி மட்டும் ஊர்ந்து ஊர்ந்து வருது, அதுவும் பாக்குறதுக்கு அனகோண்டா மாதிரி பயங்கரமா பெருசா இருக்குன்னு இந்த பொண்ணுங்களும் அதை பார்த்து அப்படியே மிரண்டு போறாங்க. இந்த பெரிய தம்பியை பார்த்து எல்லா பொண்ணுங்களும் பயந்து ஓடுறாங்க. இவ்வளவு பெரிய தம்பிய அவங்க வாழ்க்கையில பார்த்ததே இல்ல. ஹீரோவோட தம்பியும் ஒரு பொண்ணை விடாம துரத்தி துரத்தி வேட்டையாடுறான். இந்த பொண்ணுங்களும் முதல்ல வேணா வேணான்னு பயந்து ஓடுனாலும் இந்த தம்பி கொடுக்கிற மஜாவான இன்பத்துல மயங்கி அவளுங்களும் நல்லா வாங்குறாளுங்க. தம்பியும் துடிக்க துடிக்க ஷாட்டு போட்டு வெளுத்து வாங்குறான். தம்பி கொடுக்கறத எல்லாம் நல்லா வாங்கிக்கிட்டு உச்ச கட்டத்தை அடைந்து அதுலயே அப்படியே சிக்கிக்கிறாங்க. இந்த இன்பமான ஃபீலிங்ல இருந்து அவங்களால வெளியே வரவே முடியாம வார்த்தைகளால விவரிக்க முடியாத ஒரு நிலைமைக்கு போறாங்க. ஹீரோவோட தம்பி ஒரு வீட்டுக்கு அப்புறம் இன்னொரு வீடு, அதுக்கப்புறம் இன்னொரு வீடு அப்படின்னு மேட்டர் போட்டு போட்டு அந்த ஏரியால இருக்கிற ஒரு வீடு விடாம கதற விடுறான். இந்த ஏரியால இருக்கிற பொண்ணுங்களும் இந்த பேசுற தம்பியை பார்த்து மிரண்டு போறாங்க. அப்படியே இந்த ஏரியால ஒரு பொண்ணை விடாம எல்லாரையுமே நாசம் பண்ணி ஹீரோவோட தம்பியும் பயங்கரமா என்ஜாய் பண்றான். இங்க பார்த்தா தம்பி போன சோகத்துல ஹீரோ பயங்கரமா கதறி கதறி அழுகுறான். ஐயோ என் தம்பி ஓடி போயிட்டானே, இனிமே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கலங்கி கலங்கி அழுகுறான். எவ்வளவோ ஆசையா வளர்த்த தம்பி இப்படி ஒண்ணுமே சொல்லாம ஓடி போயிட்டானே, ஏன் இப்படி பண்ணா, என் தம்பி இல்லாம இனிமே நான் எப்படி வாழ்வேன், எப்படி மேட்டர் பண்ணுவேன், ஐயோ என் வாழ்க்கையே போச்சே அப்படின்னு ஹீரோ தேம்பி தேம்பி அழுகுறான். அந்த கரெக்ட் நேரத்துக்கு இவன் வீட்டுக்கு ஹீரோயின் வராங்க. ஹீரோ கூட மஜாவான விளையாட்டுகளை விளையாடுறதுக்காக இங்க வந்திருக்காங்க. அவனை பார்த்து சொல்றாங்க, நேத்து நீ மேட்டர் பண்றது எல்லாத்தையுமே நான் பார்த்தேன், உன்னோட தம்பியை பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன், அது எனக்கு வேணும், நீ என்ன கேட்டாலும் நான் தரேன், உன்னோட தம்பி எனக்கு வேணும், எழுந்து வா, நம்ம கொஞ்ச நேரம் மஜாவா விளையாடலாம் அப்படின்னு த்ரிஷா சொன்னதும் ஹீரோ சொல்றான், என் மேட்டர்லாம் நீ பார்த்தேன்னு சொல்ற, அப்போ அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு நீ பாக்கலையா, அதெல்லாம் நீ கவனிக்கலையா, அவளை மாதிரி துடிச்சு துடிச்சு சாவணும் அவனுக்கு, என் தம்பியை பத்தி உனக்கு தெரியாது, அவன் ரொம்ப டேஞ்சரஸான ஒரு தம்பி, உன்னால அதெல்லாம் தாங்க முடியாது, மரியாதையா இங்கிருந்து கிளம்பு, நானே பயங்கர கடுப்புல இருக்கிறேன் அப்படின்னு ஹீரோ பயங்கரமா சத்தம் போடுறான். அதெல்லாம் கேட்டு த்ரிஷா சொல்றாங்க, நீ நினைக்கிற மாதிரி நானும் சாதாரண பொண்ணு கிடையாது, எனக்கு 7 இருக்கு, உன் தம்பி எல்லாம் நான் அசால்ட்டா சமாளிப்பேன், எனக்கெல்லாம் ஒண்ணுமே ஆகாது, உன் தம்பி எனக்குன்னே பிறந்தவன், அதனால பூச்சாண்டி காமிக்காம எழுந்து வா, நல்லா விடிய விடிய மேட்டர் பண்ணலாம், எழுந்து வா அப்படின்னு த்ரிஷா சொன்னதும் ஹீரோ திரும்பவும் பயங்கரமா கத்துறான். ஏய் உனக்கு சொன்னா புரியாதா, என் தம்பி இப்ப என்கிட்ட இல்ல, அவன் என்னை விட்டு ஓடி போயிட்டான், எதுவுமே சொல்லாம என் உடம்புல இருந்து தனியா பிரிஞ்சு எங்கேயோ போயிட்டான், அவன் எங்க போனா இப்ப என்ன பண்றான்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல, நானே பயங்கர சோகத்துல இருக்கிறேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாம மரியாதையா இங்கிருந்து கிளம்பு. ஆனா ஹீரோ சொல்றது எதையுமே த்ரிஷா நம்பவே மாட்டாங்க. அதனால எல்லாத்தையுமே கழட்டி அவங்க கண்ணாலேயே பாக்குறாங்க. அவன் தம்பி அவன் கிட்ட இல்லைன்னு அப்பதான் நம்புறாங்க. என்னடா இது, ரொம்ப ஆசையா வந்தேனடா, இப்ப தம்பி இல்லையே அப்படின்னு த்ரிஷாவும் மனசுடைஞ்சு போறாங்க. இந்த தம்பிக்காக தானடா நான் இவ்வளவு தூரம் வந்தேன், இப்ப தம்பியே இல்லைன்னா எப்படிரா அப்படின்னு த்ரிஷாவும் கலங்கி கலங்கி அழுகுறாங்க. ஹீரோ அதுக்கு மேல அழுகுறான். எவ்வளவு ஆசை ஆசையா அவனை வளர்த்தேன், அவன் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன், அவனை எவ்வளவு அன்பா பாத்துக்கிட்டேன், கொஞ்சம் கூட நன்றியே இல்லை அவனுக்கு, இப்படி எதுவுமே சொல்லாம என்னை விட்டு ஓடி போயிட்டானே, என்னை பத்தி அவன் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல, அவன் இல்லாம நான் இனிமே எப்படி வாழ்வேன், இனிமே நான் எப்படி மேட்டர் பண்ணுவேன், எப்படி மஜாவா இருப்பேன் அப்படின்னு ஹீரோவும் பயங்கரமா அழுகுறான். அவன் அழுகுறதை கேட்டுக்கிட்டு த்ரிஷாவும் அப்படியே சோகமா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படி அவங்க ரெண்டு பேருமே சோகமா இருக்கும்போது இந்த வீட்டு செவுத்த உடைச்சுக்கிட்டு தம்பி உள்ள வர சவுண்டு இவங்க ரெண்டு பேருக்கும் கேக்குது. ஹீரோவும் த்ரிஷாவும் மெதுவா நடந்து போய் பாக்குறாங்க. தம்பியும் ரொம்ப உல்லாசமா தரையில படுத்து கிடக்குறான். நிறைய மேட்டர் பண்ணதால கொஞ்சம் சோர்ந்து போய் கிடக்குறான். தம்பியை பார்த்ததும் த்ரிஷாவுக்கு ரொம்ப குதூகலம். அவனை கையில எடுத்து நல்லா விளையாடுறாங்க. அவனை மேலையும் கீழையும் பார்த்து அப்படியே கண்ணாலே அளவெடுக்கிறா. அதை கையில வச்சுக்கிட்டு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்றா. அதை கீழே போடு, மரியாதையா என் வீட்டை விட்டு போ அப்படின்னு ஹீரோவும் கத்துறான். அவன் கத்துறது எதுவுமே த்ரிஷாவும் காதுலயே வாங்கிக்க மாட்டாங்க. ஹீரோவோட தம்பிக்கும் அவங்கள பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சு போகுது. த்ரிஷாவோட கையில இருந்துகிட்டே அப்படியே பெருசாவறான். என்னடா இவன் நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப பெருசா அப்படியே வளர்ந்துகிட்டே போறானேன்னு த்ரிஷாவும் அப்படியே மிரண்டு போறாங்க. அப்புறம் என்ன, இந்த வீட்டுக்கு இவங்க எதுக்காக வந்தாங்களோ அந்த விஷயத்தை அப்படியே மங்களகரமா ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோவோட தம்பி த்ரிஷாவை போட்டு வெளுத்து வாங்குறான். அவங்களும் அவன் கொடுக்கறத எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்றாங்க. துடிக்க துடிக்க முன்னாடியும் பின்னாடியும் ஷாட்டு போட்டு கதற விடுறான். த்ரிஷா இவ்வளவு வருஷமா எதிர்பார்த்த ஒரு வேற லெவல் உச்சக்கட்டத்தை அவங்க அடையறாங்க. அடைஞ்சது மட்டும் இல்லாம அந்த சொர்க்கத்திலேயே அப்படியே மாட்டிக்கிறாங்க. எவ்வளவு முயற்சி பண்ணியும் அதிலிருந்து வெளியே வர முடியாம அப்படியே துடிச்சு துடிச்சு இறந்து போறாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் வழக்கம் போல த்ரிஷாவுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய பாக்குறதுக்கு தம்பி மாதிரியே இருக்கு. கண்ணு, மூக்கு, வாய், கை, காலு எல்லாமே இருக்கு. ஹீரோவோட தம்பிக்கு கையும் காலும் இல்ல. இப்ப புதுசா பிறந்த இந்த தம்பிக்கு கையும் இருக்கு, காலும் இருக்கு. அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த ஜந்து அப்படி நடந்து போறத ஒரு லாங் ஷாட்ல காமிச்சுக்கிட்டு இந்த படத்தை அப்படியே முடிச்சுக்கிறாங்க. நண்பர்களே, என்னோட வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் இனிமே போட போற எல்லா வீடியோஸோட நோட்டிபிகேஷன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். வேறு ஒரு மஜாவான வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.